ஹலோ மக்களே, 1 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணா 2 லட்சம், 10 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணா 20 லட்சம். அந்த மாதிரி உங்ககிட்ட எவ்வளவு முதலீடு இருந்தாலும் சரி, அந்த முதலீட்டை இரட்டிப்பாக்கி தரக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் கிசான் விகாஸ் பத்ரா அப்படிங்கிற போஸ்ட் ஆபீஸோடைய ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமை எப்படி தொடங்குறது, எப்படியெல்லாம் இதில் இன்வெஸ்ட் பண்றது, எத்தனை வருஷம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் முழுசா பார்க்க போறோம். So let's welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் ஃபினான்சியல் சம்பந்தமாக வீடியோஸ் அப்லோட் பண்ணும் பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்ப்போம். முதல் எக்ஸாம்பிள், நீங்க 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அது 2 லட்சமாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அதே போல நீங்க 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 லட்ச ரூபாய் மெச்சூரிட்டி வேல்யூவா வந்து கிடைக்கும். யாரெல்லாம் இந்த ஸ்கீம்ல இணைய முடியும் என்பதை பார்ப்போம். நம்பர் 1, 18 வயது நிரம்பிய ஆண் அல்லது பெண் தனிநபராக இந்த ஸ்கீம்ல இணைஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்பர் 2, ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதாவது 2 அல்லது மூவர் சேர்ந்து கணக்கு தொடங்கி அது மூலியமாகவும் முதலீடு செய்யலாம். நம்பர் 3, கார்டியன். இன்கேஸ் உங்க வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்காக நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கார்டியனா இருந்து இந்த ஸ்கீம்ல இணைஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக. நம்பர் 4, கார்டியன், அதாவது உடல் ஊனமற்ற, காது கேளாத, வாய் பேச முடியாத ஆட்களுக்காக நீங்க கார்டியனா இருந்து இந்த ஸ்கீம்ல இணைஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக டெபாசிட். டெபாசிட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரொம்ப ஒன்றா டெபாசிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா மினிமம் டெபாசிட்டாக 1000 ரூபாய் இருந்தால் போதும், இந்த ஸ்கீம்ல உங்களால் இணைஞ்சிக்க முடியும். Number 2, maximum investment. There is no limit. உங்ககிட்ட எவ்வளோ தூரம் அமௌண்ட் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட்டை உங்களால் இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அதாவது 50 லட்சம் இருந்தால் 50 லட்சம், 1 கோடி இருந்தால் 1 கோடி, 10 லட்சம் இருந்தால் 10 லட்சம், இல்லை 1000 ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா 1000 ரூபாய் கூட உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால நீங்க டிசைட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு முடிவு பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததா டியூரேஷன். அட் பிரசன்ட் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சு பார்க்கும் பொழுது 9 வருஷம் 5 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டு அப்படியே டபுள் ஆக்கி தந்துருவாங்க. பட் அதில் ஒரு காம்ப்ளிகேஷன் வந்து இருக்கு. அது என்னன்னா, இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்களோ அதை இரட்டிப்பி ஆக்கி தரக்கூடிய நோக்கம் தான் அவங்களுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. பட் அதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட் அடிக்கடிக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கூட்டுவாங்க, குறைப்பாங்க. ஒருவேளை கூட்டிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த 9 வருஷம் 5 மாதம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சு ஒரு 8 வருஷம் 7 வருஷத்துக்கு கூட வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். பட் ஒருவேளை அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 9 வருஷம் 5 மாதம் அப்படிங்கிறது 10 வருஷமா மாறலாம், இல்லை 11 வருஷமா கூட வந்து மாறலாம். ஸோ அதை நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததா இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலும் 7.5% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ஒவ்வொரு வருஷத்துக்கும் காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. அண்ட் டாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது டாக்ஸேஷன் இருக்கு. எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இன்ட்ரெஸ்ட் எர்ன் பண்றீங்க இல்லையா, அதுக்கு வந்து டாக்ஸேஷன் வந்து ஃபைல் பண்றாங்க. அதை தாண்டி ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த டாக்ஸையும் பிடிச்சிடுறாங்க. அதை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு 9 வருஷம் கழிச்சியோ இல்லை 10 வருஷம் கழிச்சியோ உங்களுடைய மெச்சூரிட்டி வேல்யூ வந்து உங்களுடைய முதலீட்டை விட டபுளாக வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கு டாக்ஸேஷன் வந்து பிடிக்கிறாங்களா, அதாவது மெச்சூரிட்டி வேல்யூக்கு வந்து டாக்ஸேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து டாக்ஸேஷன் வந்து கிடையாது. அடுத்ததா ஃபிளெட்ஜிங் ஆஃப் அக்கௌண்ட் அப்படின்றது என்னன்னா டிரான்ஸ்ஃபர் தி அக்கௌண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சில பேர் வந்து வில்லேஜில் இருப்பாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து அக்கௌண்ட்டை வந்து தொடங்கிடுவாங்க. சில பேர் நகரத்தில் இருப்பாங்க, அங்க இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்ல அக்கௌண்ட்டை வந்து தொடங்கிடுவாங்க. இப்போ இவங்க திடீர்னு வந்து ஒரு இன்டர்சேஞ்ச் வந்து பண்ணுவாங்க. திடீர்னு வந்து வேலை கிடைக்கும், திடீர்னு வந்து வேற இடத்துக்கு வந்து மாறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும். ஸோ அப்படி வந்து மாறும் பொழுது உங்களுடைய அக்கௌண்ட்டையும் நீங்க எங்க மாறுறீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கே நீங்க டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் தான் ஃபிளெட்ஜிங் ஆஃப் அக்கௌண்ட். பட் அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இருக்கு. நீங்க ஃபார்ம் எல்லாம் எழுதி சப்மிட் பண்ணணும். அதுக்கு வந்து நிறைய பேர் அப்ரூவல் கொடுக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து அப்ரூவல் வந்து கொடுக்கணும், PM வந்து அப்ரூவல் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஒன் பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. இதுதான் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர். எல்லா ஸ்கீம் போல தான் இவங்களும் ப்ரீ மெச்சூர் க்ளோஷருக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அக்கௌண்ட் ஹோல்டரோ ஒருவேளை அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஸ்கீம்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் வந்து ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் பண்ணி தரப்படும். அதே போல நாமினி இறந்துட்டாங்க அப்படின்னால் கூட அதை வந்து ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்ததா ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல 2 பேர் அல்லது 3 பேர் சேர்ந்து அந்த கணக்கை தொடங்கியிருப்பாங்க. அதுல யாராவது ஒரு ஆள் இறந்துட்டா கூட ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணிக்கலாம். இல்ல இந்த மாதிரி எதுவுமே நடக்கல ஆனாலும் நான் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க 2.5 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களால இந்த ஸ்கீம்ல இருந்து ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ண முடியும். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்றதுக்கு. ஸோ நீங்க 2.5 வருஷம் வெயிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து அடைய முடியும். ஸோ அதனால யோசிச்சு முடிவு பண்ணி இந்த ஸ்கீம்ல இணைகிறது நல்லது. அடுத்ததா டிரான்ஸ்ஃபர் அக்கௌண்ட். இந்த ஸ்கீமுடைய சிறப்பு அம்சமா நான் இதை பார்க்குறேன். இப்போ அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து நினைச்சாரு அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டை நாமினிக்கு டைரக்டா வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறலாம். இல்லை வேற ஒரு ஆளுக்கு வந்து நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னாலையும் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி விட்டுறலாம். அதே போலதான் ஒருவேளை அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்துல நாமினி குறிப்பிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் நாமினியுடைய பேர்லயே அந்த அக்கௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி விட்டுருவாங்க போஸ்ட் ஆஃபீஸ். அதே போல லைஃப் த்ரெட்னிங் டிசீசஸ், அதாவது உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, உடலை அழிக்கக்கூடிய நோயில் நீங்கள் பாதிப்பு அடையிறீங்க அப்படின்னா, குறிப்பாக அந்த புற்றுநோய் இல்லை வேற ஏதாவது HIV இந்த மாதிரி ஏதாவது நோய்கள் வருது, தீராத நோய்கள் வருது அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் யாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து கொடுக்குறாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் கிசான் விகாஸ் பத்ரா அப்படிங்கிற ஸ்கீமை பற்றி, உங்களுடைய முதலீட்டை எப்படி இரட்டிப்பாக்குறதை பற்றி, ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம். டீட்டெயிலாகவும் விளக்கமாகவும் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஃபினான்சியல் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Wealthy Packet அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் போட்டிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உதய். நன்றி, வணக்கம்.